YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டோட ராசி பலன்களை பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணணும், ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும்?
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்ற ஆண்டு வரைக்கும் ராகு எட்டுல இருந்து விபத்து கண்டத்தையும் நிறைய ஆப்ரேஷன்ஸ், உடல் ரீதியான மன ரீதியான ஸ்ட்ரெஸ்ஸுகளையும், அதாவது வேலை சுமையும் சொல்லலாம், குடும்ப சுமையும் சொல்லலாம். இது சம்பந்தம் எதுலடா ஃபோக்கஸ் பண்றதுன்னு இல்லாம இருந்துட்டு இருக்கிறதும் சரி, அதே போல உடம்புல வந்து இம்யூனிட்டி பவர் குறைஞ்சு கொடுத்துருக்கோம். வருமானம் வரும், ஆனா தனக்குன்னு எடுத்து வைக்கும்போது ஒரு ரூபாய் கூட இருந்திருக்காது. அது எல்லாத்தையுமே வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து குருவுடைய பார்வை தனஸ்தானத்துல இருக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சியை கண்டிப்பா பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கன்னி ராசிக்காரர்களோட நட்சத்திரமும் குணமும் எப்படி இருக்கும்?
கன்னி ராசி அப்படின்னாலே உத்தரம், அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இந்த கன்னி ராசியோட விஷயம் என்ன தெரியுங்களா? மத்தவங்களோட டேலண்ட்டை கிளப்பி கொடுக்கக்கூடியவங்க. அதாவது த அவங்க கூடயே இருப்பாங்க, ஒண்ணுமே இல்லாம இருப்பாங்க. இவங்க பேச்சிலே அவங்கள வந்து சரி பண்ணிடுவாங்க. புலம்பி தீர்த்தாதான் அவங்கள சரி பண்ணி கொடு மூவ் பண்ணி விட்டுருவோம். ஏணிப்படியா இருக்கக்கூடியவங்க கன்னிராசி நேயர்கள்.
ம்.
தான் குடும்பம்னு வந்துச்சுன்னா பக்கா செல்ஃபிஷா இருப்பாங்க, என்னன்னாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஸோ இந்த கன்னி ராசி வந்து படிக்கிறாங்களோ படிக்கல, நாலேஜான எந்த ஒரு பிரசன்ஸ் ஆஃப் கொஸ்டின் நீங்க கேளுங்களேன், அதுக்கு என்ன ஆன்சரோ அதை பண்ணிடுவாங்க.
ம்.
ஸோ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் வீட்டுல ஒரு கன்னிராசி இருக்கிறது நம்மளுக்கு சேஃப்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கன்னிராசிக்காரர்களுக்கு பொருளாதாரமும் தொழிலும் உத்தியோகமும் எப்படி இருக்கும்?
பொருளாதாரம் இந்த வருஷம் நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ம்.
உத்தியோகம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சனி எங்க ஆட்சியா நல்லா இருக்காரு, உத்தியோக சார்ந்த விஷயங்கள்ல சிறப்பா இருக்க போகுது. ஆனா தொழிலுன்னு எடுக்கும் போது ராகு கேதுவோட மிட் பாயிண்ட்ல அந்த பாவம் மாட்டிக்கிட்டனால தொழில அதிக இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம பாத்துக்கணும்.
ம்.
ஒரு ஒர்க்கிங் பார்ட்னரா சேரலாம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம நீங்க ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனாவோ ஒரு ஒர்க்கா போகும்போது இந்த வருஷம் மிக சிறப்பா இருக்கும்.
ம்.
இல்ல நானே எடுத்து பண்றேன்ற போது தாங்க யானை எப்படி தாந்தாலையிலே மண்ணை போட்டுக்கிற மாதிரி தான் இது.
ம். ம்.
ஸோ பிளஸ் அவங்க ஜாதகத்துல நேரம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதையும் செய்யலாம்.
ம். ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கன்னிராசிக்காரங்க வந்துட்டு என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கணும், அவங்க வணங்கக்கூடிய தெய்வம் எது?
நெல்லையிலேருந்து திருச்செந்தூர் செல்ற வழியில வந்து சிரட்டை பிள்ளையார்னு ஒரு கோயில் இருக்குங்க.
ம்.
இந்த கோயிலோட விசேஷம் என்னன்னாக்கா, இந்த கோவில போய் நீங்க தேங்காய் உடைச்சிங்கன்னா தேங்காய் தனியா அந்த ஓடு தனியா வந்துடும். அதுதான் அந்த கோயில் நார்மலாவே எந்த தேங்காய் உடைச்சாலும்.
நார்மலாவே எந்த தேங்காய் உடைச்சாலும் ம்.
அதனால்தான் அந்த பிள்ளையாருக்கு பேரே சிரட்டை பிள்ளையார்.
ஓ.
ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயங்கள், இன்னமும் கண்கூடா பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆதாரமான கோவில். இவங்க ராசியிலே கேது பகவான் இருக்கார். விரக்தியோட உச்சக்கட்டத்தை டச் பண்ணக்கூடிய டைமிங்கா இருக்கும். அந்த நேரத்துல இவங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த விநாயகரை வழிபாடு செஞ்சு மனசார ஒரு மூணு தேங்காவோ இல்லை ஒரு பதினோரு தேங்காவோ முடிஞ்சா ஐம்பத்தோரு தேங்காவோ உடைச்சிட்டு வரும்போது அந்த மன பாரங்களும் சரி கஷ்டங்களும் சரி நீங்கி இந்த கேதுவால வரக்கூடிய தாக்கங்களை நிறுத்தி கொடுத்துரும்.
கன்னிராசிக்காரர்களுக்குரிய ஆஹ் அதிர்ஷ்ட வண்ணம் எது?
அதிர்ஷ்ட வண்ணம் வந்து ரெட்டை வண்ணம், ஒரே வண்ணமா பிளெயினா போடக்கூடாது.
ஆஹ்
இப்ப இந்த ப்ளூ ஒயிட்டு, இந்த ஆரஞ்சு ப்ரௌன், அந்த மாதிரி ரெண்டு கலர் காம்பினேஷனா போடணும். பிளெயின் அது போடக்கூடாது.
ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கன்னிராசிக்காரர்களுக்கு தாந்திரீக பரிகாரம் எப்படி இருக்கும்?
மிக சிறப்பான பரிகாரம், வீட்டு பக்கத்துல விநாயகர் கோயில் இருக்கா, இல்ல வீட்டுல வந்து சுத்தபத்தமா இருக்காங்களா, ஒரு மண்ணு தட்டு, அதுல கொஞ்சம் கல் உப்பு, அதுக்கு மேல ஒரு வெத்தலை, அதுல மேல சின்னதா ஒரு அகல் நெய் தீபம். இந்த ஒரு தாந்திரிக பரிகாரம் வீட்டுல எப்பேற்பட்ட போரே நடக்கட்டும், எப்பேற்பட்ட வாழ்க்கையில போராட்டமே இருக்கட்டும், இந்த உப்பு தீபம் போடும்போது நிச்சயமாக அவங்களுக்கு அந்த மன போராட்டம், இந்த தாந்திரிகம் சொல்லக்கூடிய வார்த்தையோட அர்த்தம் என்னன்னா பெரிய பிரச்சனைய எளிமையா பரிகாரம் பண்றதுதான். அது இந்த உப்பு தீபம் போடும்போது நிச்சயமாக அவங்களுக்கு மிக சிறப்பான அம்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கன்னிராசிக்காரர்கள் வந்து என்ன மாதிரியான ரத்தினங்கள் யூஸ் பண்ணணும்?
கேட்டை யூஸ் பண்றது சிறப்பா இருக்கும்.
அதை எப்படி கண்டுபிடிச்சு வாங்குறது?
கேட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா, இப்ப என்கிட்ட வாங்க போறீங்க, என்னோட இன்ஸ்டியூட் மூலியமா வாங்க போறீங்கன்னாக்கா, கேட்டைக்கு உண்டான ஆரிஜின் வந்து இத்தாலி. இத்தாலியிலேருந்து வர வச்சு உங்க ஹாரோஸ்கோப்போட அது வைப்ரேஷன் செக் பண்ண, வைப்ரேஷன் இல்லைன்னா திரும்பி அனுப்பிச்சிடுவோம்.
ம்.
அதுக்கப்புறம் அதை வச்சு வர வச்சு அதுக்குன்னு உண்டான ஒரு குதிரையோட யூரின் ஏதோ ஒரு விஷயத்துல வச்சு நாங்கள் அது டெஸ்ட் பண்ணி உங்க ஹாரோஸ்கோப்புக்கு ஏற்ற ப்ளஸ் உங்க வெயிட்டு, இப்போ ஒரு பத்து கேஜி இருக்காங்கன்னா ஒரு கேரட்டு, ஐம்பது கிலோ இருக்காங்கன்னா அஞ்சு கேரட்டு, அந்த வகையில எடுத்து வெள்ளியில செஞ்சு போடணும்.
கன்னிராசியில இருக்கக்கூடிய குழந்தைகளோட படிப்பு எப்படி இருக்கும்?
இந்த வருடம் படிப்பு மிக சிற போன வருஷத்துல இருந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. படிப்பு ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ.
மந்தத்தனம் மட்டும் இல்லாம பாத்துக்கோங்க. ஏன்னா சனி அந்த வீட்டுக்கு அதிபதின்றதுனால கொஞ்சம் டயர்ட் ஆயிடுவாங்க.
ம்.
நல்ல சத்தான இரும்பு பேரிச்சம்பளம் இந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்துட்டு வந்தாலே போதும்.
ம்.
கன்னிராசி பொறுத்த வரைக்கும் படிப்பை கணிச்சு பயப்பட தேவையில்லை. ஸ்ட்ரெஸ் ஆகாம பாத்துக்கோங்க.
நன்றி.
நன்றி.